அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெரி குட் மார்னிங். இன்றைக்கி காலையில் எழுந்த உடனே நம்ம அடுப்பு அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம பால் எடுத்து ஊற்றி நான் ஃபஸ்ட்டு முதல் வேலை டீ வைக்க வேண்டிய வேலை தான். நான் சிவராத்திரி அப்புறம் மயான கொள்ளத்துக்குலாம் போயிட்டு வந்ததுனால எனக்கு ரொம்ப முடியல, டயர்டாயிடுச்சு. நைட்டு தூங்கும் போதே நான் ஒரு பேராசிட்டமால் டேப்லெட் போட்டுட்டு தான் நான் தூங்கினேன். காலைல எழுந்து எனக்கு அடுப்பாண்டை வந்து சமைக்கவே முடியல, அந்த அளவுக்கு முடியல. அதுக்கப்புறமா நான் கொஞ்சம் தக்காளி நிறைய எங்கள் வீட்டுக்கார் சீப்பாக இருந்துச்சுன்னு வாங்கிட்டு வந்துட்டாங்க, 3 கிலோ. ஸோ தக்காளி எடுத்து மிக்சியில் 2 அடி அடிச்சுட்டு வெங்காயம் 2 பூண்டு தட்டி வச்சு இந்த 2 சீரகம் போட்டு கடுகு போட்டு பெருங்காயத்தூள் போட்டு நல்லா வாசனை வந்த பிறகு பொரிஞ்சு வந்த பிறகு வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி அடித்து வச்சுருந்தேன், அதையும் போட்டு நல்லா வதக்கி தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், தண்ணி, மிளகாய் தூள் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டேன். கருவேப்பிலை கொத்தமல்லி என்கிட்ட கிடைக்கல, உங்களுக்கு கிடச்சதுன்னா கண்டிப்பாக போடுங்க. பக்கத்துலேயே மாவு அரைச்சிட்டு வந்திருந்தேன். ஸோ கடையில் கொடுத்து நம்ம ஜெகதீஷ் வீட்டாண்ட தான் அவங்க தான் மாவு அரைக்கிறாங்க. ஸோ சூப்பராக இருக்கும். ஸோ மாவு அரைச்சி 2 தோசையை ஊற்றிட்டு தக்காளி சட்னி பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதான் என்னோடய டிஃபன் காலையில். மதியானம் சாப்பாடு என்னன்றதை பார்க்கலாம். Thank you friends, bye, take care.